Bhagyam channel நேயர்களுக்கு இனிய நற்காலை வணக்கங்கள். நவகிரகங்களின் நல்லாசியுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.
ஆனந்த ராகமாய் ஓர் ஆன்மீக பயணம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Bhagyam சேனல். வழங்குவோர் அன்புடன் கல்யாண் ஜுவல்லர்ஸ். இது உங்கள் பாக்கியம், எங்கள் பாக்கியம்.
இன்றைய தினம் பத்தொன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ் விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் மூன்றாம் நாள் புதன்கிழமை. இன்றைய திதி தேய்பிறை சதுர்த்தசி காலை ஒன்பது மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை, பின்பு அமாவாசை. இன்றைய நட்சத்திரம் சுவாதி காலை எட்டு மணி வரை, பின்பு விசாகம். இன்றைய ராசி பலன்கள். நகைச்சுவை உணர்வு கொண்ட மேசராசி அன்பர்களே, இன்றைய தினம் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் நிலவியிருக்கும். பணிபுரியும் இடத்தில் முன்னேற்றங்களுக்கு உண்டான வாய்ப்புகள் அமையக்கூடும். சுபகாரிய தடைகள் யாவும் விலகி இருக்கும். தொழிலில் சீரான முன்னேற்றம் இருந்து வரக்கூடும். மாணவர்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் நிலவி வரும். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்வது நன்மை தரும். இன்றைய தினம் திருச்செந்தூர் முருகன் வழிபாடு திருப்பங்களை தரக்கூடும். அன்பில் சிறந்த ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய தினம் வெற்றி வாகை சூடக்கூடிய நாளாக அமைந்திருக்கும். பண வரவில் திருப்திகரமான சூழல் நிலவும். உடல் நலத்தில் சற்று அக்கறை வேண்டும். தொழில் புரிபவர்களுக்கு தொழிலில் முன்னேற்றமான சூழ்நிலைகள் நிலவி வரும். பணிபுரியும் இடத்தில் மதிப்பும் மரியாதையும் கூடியிருக்கக்கூடும். அலைச்சல்கள் சற்று அதிகரித்து காணப்பட்டாலும் இன்றைய நாளின் இறுதியில் மன அமைதி நிலவக்கூடும். பைரவர் வழிபாடு பயங்கள் யாவையும் போக்கித் தரும். அதீத சிந்தனை கொண்ட மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு பெருமை தேடித்தரும் வண்ணம் குழந்தைகள் நடந்து கொள்வார்கள். பொருளாதாரத்தில் திருப்திகரமான சூழல் நிலவி வரும். புதிய சிந்தனைகள் உங்களை முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடும். உத்தியோகத்தில் வேலைப்பளு சற்று அதிகரித்து காணப்படும். மன நிறைவும் மன மகிழ்ச்சியும் தேடி வரக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமையும். குலதெய்வ வழிபாடு உங்களுடைய குறைகள் யாவற்றையும் நீக்கி தரும். பொதுநலம் மிக்க கடகராசி அன்பர்களே, இன்றைய தினம் புதிய வண்டி வாகனங்கள் வாங்க ஏற்ற நாளாக இருக்கும். குடும்பத்தில் குதூகலம் அதிகரித்து காணப்படும். பெண்கள் விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மாணவர்கள் கல்வியில் நல்ல முன்னேற்றங்களை காண்பார்கள். நிர்வாகத்திறன் அதிகரித்து காணப்படும். தொழிலில் அபரிமிதமான வளர்ச்சிகளை காண்பீர்கள். சிவன் வழிபாடு சீரான முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருக்கும்.
கண்டிப்பான குணம் கொண்ட சிம்மராசி அன்பர்களே, இன்றைய தினம் தன்னம்பிக்கையும் மனதைரியமும் அதிகரித்து காணப்படும். இடமாற்றங்களால் ஆதாயங்களை அடைவீர்கள். பயணங்கள் வெற்றியை ஈட்டித்தரும். இன்றைய தினம் சகோதர வழியில் ஒற்றுமைகள் அதிகரித்து காணப்படும். புதிய ஒப்பந்தங்களால் ஆதாயங்களை காண்பீர்கள். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றமான சூழல் நிலவும். நவகிரக வழிபாடு நன்மைகளை பெற்றுத்தரும். அறிவால் உலகை வெல்லும் கன்னிராசி அன்பர்களே, இன்றைய தினம் திருப்திகரமான பொருளாதார சூழல் இருந்து வரக்கூடும். வேலைப்பளு சற்று அதிகரித்தாலும் உங்களுடைய உழைப்பிற்கேற்ற அங்கீகாரங்கள் கிடைக்கக்கூடும். வாழ்க்கை துணையுடன் வீண் வாக்குவாதங்களை தவிர்த்துக் கொள்வது நன்மை பயக்கும். இன்றைய தினம் நண்பர்கள் தேடி வந்து உதவி செய்வார்கள். வேலை தேடுபவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் வந்து சேரக்கூடும். முதலீடுகளால் லாபங்களை காண்பீர்கள். இன்றைய தினம் உங்களுடைய மன சஞ்சலங்கள் நீங்க ஊனமுற்றவர்களுக்கு உதவி செய்தல் நன்மை பயக்கும். சமரச விரும்பிகளான துளாராசி அன்பர்களே, இன்றைய தினம் குடும்பத்தில் அன்பும் ஒற்றுமையும் மிகுந்து காணப்படும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் காணப்படும். குழந்தைகளால் மன மகிழ்ச்சி அடைவீர்கள். பெண்கள் நினைத்ததை சாதிக்கக்கூடிய வல்லமை கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வித்திறன் கூடி காணப்படும். இன்றைய தினம் உங்களுடைய புத்திசாலித்தனம் அனைத்தும் வெளிப்படக்கூடிய நாளாக அமையும். விஷ்ணு வழிபாடு வினைகளை நீக்கி தரும். புரியாத புதிரான விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய தினம் தொழிலில் புதிய முயற்சிகளால் லாபங்களை காண்பீர்கள். கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். நண்பர்களின் உதவியால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். முதலீடுகளால் ஆதாயங்களை காணக்கூடிய நாளாக இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கி காணப்படும். சொத்துக்களில் இருந்து வந்த வில்லங்கங்கள் தீரக்கூடிய நாளாக இருக்கும். சக்தி வழிபாடு சஞ்சலங்களை நீக்கி தரும். விசாலமான சிந்தனை கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, நினைத்த காரியங்களை நிறைவேற்றி மகிழ்ச்சி அடைவீர்கள். இன்றைய தினம் தொழிலில் நல்ல லாபங்களை காண்பீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் நிலவி வரும். உத்தியோகத்தில் மன மகிழ்ச்சி அதிகரிக்கும். குழந்தைகள் பெருமை சேர்க்கும் வண்ணம் நடந்து கொள்வார்கள். எடுத்த காரியங்கள் யாவற்றிலும் வெற்றிகளை காண்பீர்கள். இஷ்ட தெய்வ வழிபாடு இன்னல்களை நீக்கி தரும்.
இரக்க குணம் கொண்ட மகர ராசி அன்பர்களே, இன்றைய தினம் திட்டமிட்ட செயலை திருப்திகரமாக நிறைவேற்றுவீர்கள். வேலை தேடுபவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகளால் மனமகிழ்ச்சிகள் உண்டாகும். குடும்பத்தில் ஒற்றுமையும் மனமகிழ்ச்சியும் அதிகரித்து காணப்படும். மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து காணப்படும். உத்தியோகத்தில் உங்களுடைய ஆலோசனைகளுக்கு வரவேற்புகள் இருக்கக்கூடும். மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றமான சூழலை சந்திப்பீர்கள். அம்மன் வழிபாடு அனுகூலங்களை பெற்றுத்தரும். விசித்திரமான குணமுடைய கும்பராசி அன்பர்களே, இன்றைய தினம் நாணயமிக்க நபர்களின் நட்புகளால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். வேலை தேடுபவர்களுக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் வந்து சேரக்கூடும். ஆன்மீக சிந்தனைகள் மேலோங்கி இருக்கக்கூடும். மாணவர்கள் கல்வியில் மேன்மை அடையக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைய தினம் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் அதிகரித்து காணப்படும். குலதெய்வ வழிபாடு அனுகூலங்களை பெற்றுத்தரக்கூடும். தன்னலமற்ற மீனராசி அன்பர்களே, இன்றைய தினம் செய்யும் தொழிலில் நல்ல லாபகரமான சூழல் இருக்கும். முன்னேற்றத்திற்கு நண்பர்களின் உதவிக்கரம் நீளும். எதிர்பாராத பணவரவால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். முக்கிய முடிவுகள் எடுப்பதில் சற்றே தடுமாற்றங்கள் வரக்கூடும். புதிய முயற்சிகளை தள்ளி போடுவதில் நன்மைகளை காண்பீர்கள். இன்றைய தினம் சூரிய பகவான் வழிபாடு உங்களை முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லும். நேயர்களே, இன்றைய ராசிபலன் பகுதி இத்துடன் நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை காலை இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் உமா மகேஸ்வரி. நன்றி, வணக்கம்.